ஹாய் ப்ரோ, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Car Noodles Mat தான் பார்க்க போகிறோம். இனி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல என்ன பண்ணிடுங்க, பக்கத்துலேயே பெல் ஐக்கன் கொடுத்து ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்னென்னு கேட்டிங்கன்னா கார் போடுற நூடுல்ஸ் மேட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கட் மேட்டு பார்த்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டி நிறைய வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த நூடுல்ஸ் மேட்டு தான் வேறு லெவல் ட்ரெண்டு. எல்லாருமே இதை தான் போடுறாங்க. பார்த்தீங்கன்னா மேட்டு அப்படின்னாலே உங்களுக்கு peach colour, grey colour, Black colour தான் வரும். இதில் வந்து எல்லா கலரும் வரும். இது என்னென்ன கலர் இருக்குன்னு பாருங்கள். இதில் உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணி போட்டுக்கலாம். பிடிச்ச இடத்துல கேப்பே இல்லாமல் போட்டுக்கலாம். இதில் என்ன ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா மண், குப்பை, தூசி எதாக இருந்தாலும் உள்ளே போய் அப்படியே சேஃபாக இருந்துக்கும், வெளியெல்லாம் வராது. நீங்கள் எடுத்து தட்டுனா போதும், கீழே விழுந்துரும். குப்பை இருக்கிற மாதிரியே தெரியாது. இது ரெட் கலரு. என்னென்ன கலர் இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். சிங்கிள் கலரில் ரெட் கலர் இருக்குது, க்ரீன் கலர் இருக்குது, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் இருக்குது. எல்லா வண்டிக்குமே நம்ம போட்டுக்கலாம். வேறு லெவலில் இருக்கும் பார்க்கறக்கு. ப்ளூ கலர் இருக்குது, டார்க் ப்ரௌன் கலர் இருக்குது, பீச் கலர் இருக்குது, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிரே கலர் இருக்குது, Black colour. நீங்கள் எந்த கலர் வேணாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் போட்டுக்கலாம். இது நீங்கள் போடுறனால வந்து இதெல்லாம் இழுத்தாலாம் பிஞ்செல்லாம் வராது, ரொம்ப ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. இதில் கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக போட்டிங்கன்னா இந்த மாதிரி பிஞ்சு வராது. நல்ல குவாலிட்டியாக போட்டிங்கன்னா ஸ்மெல்லும் வராது, பிளாஸ்டிக் ஸ்மெல்லு. விலை கம்மி போட்டிங்கன்னா பிஞ்சு வரும், பிளாஸ்டிக் ஸ்மெல்லும் வரும். அதே நமக்கு ட்ரைவ் பண்ணுறதுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா இந்த கேப் இது இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கிரிப்பு, ஸ்லிப் ஆகாது, வேறு லெவலாக இருக்குது. நீங்கள் இனியும் உங்கள் காருக்கு போடலைன்னா போட்டுருங்க. உங்கள் காருக்கு போட்டிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதில் உங்களுக்கு மல்டி கலரும் வருது, லைன்ஸ் போட்ட மாதிரியெல்லாம் வருது. அதுவும் நான் கூடிய சீக்கிரம் வீடியோவில் அடுத்த வீடியோவில் அப்லோடு பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.